வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மலை, கொடைக்கானலில் இருக்கக்கூடிய ஏலக்காய் மலையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு சுவாரஸ்யமாக இன்றைக்கு பார்க்க போகிறோம். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பாருங்கள், உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மலை அப்படின்னு சொல்லக்கூடிய பால்காடு கணவாய்க்கு தெற்கே தான் அமைந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை தொடர்களில் வந்து ஒரு அடையாளமாகவும் இது இருக்கிறது. கேரளா மற்றும் தமிழ்நாட்டு ஆகிய இந்த மாநிலங்களுக்கு அமைந்துள்ள இந்த மலைகளில் தான் முகடு அப்படின்னு சொல்லக்கூடிய இரு மாநிலங்களுக்கு இடையான எல்லையை தான் இது உருவாக்குகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டில் தொடங்கிய இந்த ஏலக்காய் சாகுபடிக்கு இந்த மலை பெயர் பெற்றவை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இடம் வந்து அதன் அடர்ந்த காடுகளுக்கும் காட்டு ஏலக்காயின் இயற்கையான அடிமரத்திற்காகவும் தான் பரவலாக வந்து அறியப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தேயிலை, காஃபி தேக்கு மற்றும் வந்து மூங்கில் ஆகியவை வந்து பயிரிடப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் அதன் ஒரு பகுதியாக தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அசாதாரணமான பல்வேறு வகையான தாவரங்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா விலங்கினங்களும் வந்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உலகின் தலை சிறந்த பல்லுயிர் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளில் தான் இதுவும் ஒன்றாகவும் காணப்படுகிறது. உலக அளவில் பார்த்தீங்கன்னா அழிந்து வரக்கூடிய உயிரினங்கள் வந்து சுமார் 350 வகை இங்கு காணப்படுகிறதா. ஏலக்காய் மலையில வந்து சராசரி உயரம் பார்த்தீங்கன்னா 2637 மீட்டராகவும் காணப்படுகிறது. ஆனைமுடி மிக உயர்ந்த சிகரமாக இருக்கிறது இல்லையா? ஏலக்காய் ஆனைமலை மற்றும் பழனி மலைகள் தான் சங்கமிக்கக்கூடிய இடத்துல தான் இந்த ஆனைமுடி சிகரமும் வந்து காணப்படுகிறதாம். இந்த மலைகள் வந்து வனவிலங்கு ஆர்வலர்களுக்கு ஒரு புகலிடமாகவும் காணப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரியார் வனவிலங்கு சரணாலயமும் வந்து ஏலக்காய் மலையில அந்த மையத்துல தான் அமைந்திருக்கிறதாம். மேற்கு தொடர்ச்சி மலைகளும் வந்து பெரியார் தேசிய பூங்காவில் வந்து சிறு பகுதியாகவும் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாகவும் காணப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா அழகிய சுற்றுப்புறங்களை வந்து கண்ணுக்கு இன்பமான ஒரு மலை பள்ளத்தாக்குகளை வந்து ஒரு புகைப்பட கலைஞர்கள், இயற்கை ஆர்வலர்கள் அல்லது பார்த்தீங்கன்னா அமைதியை நாடுபவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு அனுபவிக்க வேண்டிய ஒரு இடங்களில் வந்து இதுவும் ஒன்றாக காணப்படுகிறது. ஸோ நீங்களும் ஏலக்காய் மலையை பாருங்க அப்படின்னு சொல்லி நான் கூறிக்கொண்டு இன்றைய கிறிஸ்டியை வந்து நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய கிறிஸ்டிகள் வந்து நானும் உங்களுக்கு தரத்துக்கு தயாராக இருக்கேன். ஃபஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.